எல்லாருக்குமே வணக்கம். இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை நல்லா ஆடு கோழி இறால் நண்டு மீனண்டு சாப்பிட்டு சந்தோஷமாக இருப்பீங்களன்னு நினைக்கிறேன். அடுப்பு மெழுகி நிறைய நாள் ஆச்சுது. மெழுகுவோம்னு பார்த்தா புத்துமண் முடிஞ்சது, சாணி கூட கிடைக்கல. இதால் அடுப்புக்கு மேலே தண்ணியை தெளித்து பட்டு டிங்கரிங் வேலை தான் பார்த்து வச்சுக்கிறேன். வழமையாகவே அம்மா தான் சந்தைக்கு போய் மரக்கறி வாங்குவா. இந்த முறை அவாக்கு போக நேரம் இல்லை என்று சொல்லிட்டா. அதால் வீட்டுக்காரரான் சந்தைக்கு போயிருந்தார். போயிட்டு ஒவ்வொரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஒருக்கா இது வாங்கவா அது வாங்கவா அது இருக்கு இது இருக்குன்னு மாறி மாறி கோல். எங்கட வீட்டை அடிக்கடி முடிகிற ஒரு பொருளண்டா இந்த உள்ளியும் வெங்காயமும் தான். வேற எந்த மரக்கறி இல்லாட்டியும் இந்த உள்ளி வெங்காயம் இருந்தாலே எனக்கு காணும் குடும்பத்தை கொண்டு நடத்திடுவேன். இந்த உள்ளி குழம்பு வெங்காய குழம்பெல்லாம் சாப்பிட்றதுக்கு நல்ல சுவையாக இருக்கும். ஒரே ஒரு முட்டை இருந்தால் கூட ஐம்பது அறுபது வெங்காயத்தை உரித்து முட்டையோட வெட்டி போட்டுட்டு இதுக்கு பேர் முட்டை பொரியலன்னு சாப்பிட்டுட்டு இருப்பேன். இவற்றை தம்பி ஒரு அஞ்சாறு நாளாக ஆஸ்பத்திரியில் அவனுக்கு சாப்பாட்டோட கொடுக்கறதுக்காக மாம்பழம் வாங்கிட்டு வர சொல்லி சொன்னேன். இன்ன இடத்துல நல்ல மாம்பழம் இருக்குன்னு சொல்லிக்கி இல்லை இல்லை நான் ஒரு இடத்துல விலை மெலிவாக வாங்கிட்டேன்னு அவ்வளவு பெருமையாக சொன்னார். இதுக்கு மிஞ்சி இவரோட கதைக்கேல் அதன்ட்டு அப்படியே விட்டுட்டேன். வீட்டை கொண்டா பிறகு பார்த்தா வாங்கின்னு வந்ததில் முக்கால்வாசி மாம்பழமுமே அழுகல். ஒவ்வொரு மாம்பழத்தையுமே வெட்டி பார்த்துட்டு அட அழுகலை தந்து ஏமாத்திட்டானே அழுகலை தந்து ஏமாத்திட்டானே என்று புலம்பிட்டு இருந்தார். சரி விடுங்க, ஒரு தடவை ஏமாந்தா இன்னொரு தடவை ஏமாற மாட்டீங்களேன்ட்டு ஆறுதல் பண்ணிட்டு இருந்தேன். ஆனால் எங்கட அம்மாட்ட ஒரு நாளுமே அழுகலை கொடுத்து ஏமாத்தி இருக்கவே மாட்டாங்க. வாங்கிக்கையே சொல்லிடுவா, வீட்டை கொண்டு போய் வெட்டினா பிறகு அழுகலாக இருந்தால் அப்படியே திருப்பி கொண்டு வருவேன்ண்டு. இதாலிய பயத்தில் இந்த அம்மா நீ நல்லதையே கொண்டு போண்டு நல்லதாக தேர்ந்தெடுத்தே கொடுத்துருவாங்க. வாங்கி கொண்ட எல்லா மரக்கறியையுமே அது அதுக்கான கூடைக்குள்ளே வச்சுட்டேன். பொன்னாங்கானியை சொப்பில் கட்டி வச்சு அடுத்த நாளைக்கு இருக்கும். ஆனால் நூற்றி ஐம்பது ரூபா விற்றது இப்போ நூற்றி அறுபது ஆயிட்டுது. இவற்றை தம்பிக்கு என்னத்தை சமைச்சு கொடுப்போம்னு யோசிக்க மரவள்ளி கிழங்கு பால் கஞ்சி தான் ஞாபகம் வந்தது. அல்சரண்டா இந்த உப்பு உரைப்பு மிளகாய் தேங்காய் பால் எதுவுமே சேர்க்கக்கூடாது. நாலு நாள் ஆஸ்பத்திரியில் அவன் எதையுமே சாப்பிடல. இன்றைக்கு தான் கொஞ்சம் சாப்பிட சொல்லியிருக்கணும். சரி கேண்டீனில் உப்பா உரைப்பா எண்ணெயா இருக்கும் வாங்கி சாப்பிடாத, நானே செஞ்சு தரேன்னு ஒரு பெருமையாக சொல்லிட்டேன். ஆனால் உப்பு உரைப்பு புளி மிளகாய் போடாமல் என்னத்தை சமைச்சு கொடுக்குறேன்னு எனக்கு தெரியலை. அப்போ தான் மரவள்ளி கிழங்க யோசித்தது. இந்த மரவள்ளி கிழங்கை போய் கழுவி எடுக்கிறதுக்குள்ளே ஆவி சீவனே போய் வந்துட்டுது. இதில் மண் அப்படியே பச மாதிரி ஒட்டிகிட்டே இருந்தது. கூடுதலாகவே கோண்டாவில் இணுவில் உரும்பிராய் மண் தான் இப்படி பச மாதிரி இருக்கும். இவையெல்லாம் தோட்ட பக்க இடம். இதால் இந்த இடத்து மரவள்ளி கிழங்கா இருக்குமென்று நான் நினச்சிட்டு இருந்தேன். கழுவி கண்டதுண்டமாக வெட்டி தோல் உரிச்ச மரவள்ளி கிழங்கை இன்னும் ஒரு தண்ணியில் நாலஞ்சு தேரம் அலசிட்டேன். ஏனெண்டா எப்படித்தான் கழுவி வெட்டினாலும் மண் அந்த கிழங்குல ஒட்டி பிடிச்சிட்டே இருந்தது.
மரவள்ளி கிழங்கோட இஞ்சியை சாப்பிட்டா செத்துருவினம்னு சொல்லி கேள்விப்பட்டுக்கிறேன். அம்மாவை வந்து கேட்க அடி போடி விசேரி, நாங்களெல்லாம் சின்ன பிள்ளையில மரவள்ளி கிழங்கும் இஞ்சி சம்பலும் தான் சேர்த்து சாப்பிட்டோம்னு சொன்னவா. அவா என்னதை சொன்னாலும் நான் அதை சாப்பிட்றதே இல்லை, ஏனெண்டா செத்துருவனன்ற ஒரு சின்ன பயன்தான். மரவள்ளி கிழங்கை மண் சட்டியில் வச்சு அதுக்கு மட்டமான அளவு தண்ணி வச்சாச்சு. கொஞ்சமாக தண்ணி வச்சா அடி பிடிச்சிடும், நிறைய வச்சா மரவள்ளி கிழங்கு டேஸ்ட்டாக இருக்காது, தண்ணி வந்து வத்தாமல் அப்படியே இருக்கும். கொஞ்ச நேரத்தால் கிளறி பார்த்துட்டு மூடிட்டு புட்டை விற்கிற வேலைக்கு வந்துட்டேன். நான் நினைச்சது ஒன்று வந்து மரவள்ளி கிழங்கு கஞ்சி, மற்றது குரக்கன் புட்டும் மாம்பழமும். இதில் எந்த விதமான உரைப்பும் இருக்காது, புளிப்பும் இருக்காது, சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். ஆனால் ஒன்று சாப்பிடுவானோன்ற ஒரு சின்ன பயம். குரக்கன்மா திரிச்ச நேரத்தில் இருந்து இப்போ குரக்கன்மாவே முடிய போகுது. ஆனால் எந்த விதமான ஏதனத்துக்குள்ளையும் இந்த மாவை நான் போடவே இல்லை. வீட்டில் இருக்கிற சட்டி பானை பெட்டி எல்லாத்துக்குமே இந்த குத்தரிசி, கை குத்தல் அரிசி, வெள்ளை அரிசி, பருப்பண்டு எல்லாத்தையும் போட்டு வச்சுக்கிறபடியாக குரக்கன்மா போடுறதுக்கு எனக்கு ஒன்று கிடைக்கவே இல்லை. இந்த குரக்கன் மாவுக்குள்ளே கொஞ்சமாக கித்துல போட்டு தான் கொத்திட்டு இருந்தேன். இந்த பொடியை நாலஞ்சு நாளாக சாப்பிடவே இல்லை. இதை சாப்பிடுவானோ, அவனுக்கு பிடிக்குமோ, என்னால் எவ்வளவு நல்லா செய்யலுமோ அவ்வளோதுக்கு நல்லா செய்வோம்ண்டு ஒரு பயபக்தியோடான் செஞ்சுட்டு இருந்தேன். வளமையாகவே வீட்டை எங்களுக்கு குரக்கன் புட்டு அவிக்கேக்க தேங்காய் பூ பெருசாக சேர்க்கிறேல. ஆனால் நாலஞ்சு நாள் சாப்பிடாம இருக்கேக்க வாய் வயிறெல்லாம் செத்து போயிருக்கும். அப்படி இருக்கேக்க தேங்காய் பூ சேர்க்காம கொடுத்தா எப்படி கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கணுமென்ட்டு தாராளமாக தேங்காய் பூ சேர்த்து தான் கொடுத்தேன். இதுக்குள்ளே எங்களோட மரவள்ளி கிழங்கு கஞ்சியும் நல்ல பேஸ்ட்டாக அவிஞ்சிட்டுது. இதுக்கு பிறகு தான் இதுக்குள்ளே உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக சீனி சேர்த்தேன். இதுக்குள்ளே கித்தூள் பனங்கட்டியும் சேர்க்கலாம். ஆனால் சேர்த்தா கஞ்சி வெள்ளையாக வராது, ஒரு மாதிரி ப்ரௌன் கலரில் இல்லாட்டி கருப்பு கலரில் தான் வரும். சீனியை சேர்த்தா பிறகு மரவள்ளி கிழங்குக்கு மட்டமாக இருக்கிற அளவுக்கு நல்ல தேங்காய் பால் சேர்த்துட்டேன். ஒரு மட்டமான அளவுக்கு தேங்காய் பால் விட்டுட்டு கொதிக்க வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கிளறி கொதிச்சா பிறகு இறக்கினா சரி. எப்படா இது கொதிக்கும், அடுத்ததாக புட்டை விற்கணும், பன்னெண்டு மணிக்குள்ளே சாப்பாடு கொடுத்து விடணும்னு பார்த்துக்கொண்டே இருந்தேன். ஒரு மாதிரி அவிஞ்சா பிறகு கீழே இறக்கி வச்சாச்சு. அடுப்பை எரி எரியன்னு சொன்னால் எரியவே மாட்டுது. ஆனால் அடுப்பில் எதுவும் வெக்காட்டி தான் பற்றி எரியும். முந்தியெல்லாம் இந்த அடுப்பை நான் பேசியிருக்கிறேன், எரிய எரியண்டு எரியாது, இப்போ எரியுதுண்டு. அப்போ தான் அம்மா சொல்லுவா, அதுவும் ஒரு தெய்வம், அதை பேசக்கூடாதுன்னு. அதுக்கு பிறகு ஒரு பயபக்தியோடு பேசுகிறேல. கொஞ்சம் வந்து கிழங்குண்ட கஞ்சி ஆறுனா பிறகு அதை வந்து ஒரு தூக்கு வாளிக்குள்ளே விட்டாச்சு. இங்கே இருந்து ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போகிறதுக்குள்ளே வேறு என்னதுக்குள்ளேயும் விட்டால் உடைஞ்சு ஊத்துன்றும் இல்லாட்டி மூடி கலன்றும் தூக்குவாளி என்றால் சாப்பிட்றதுக்கும் சுகமாக இருக்குமென்று தூக்குவாளிக விட்டாச்சு. இந்த நேரத்தில் மாம்பழத்தையுமே வெட்டி வச்சுருவோம்ட்டு பழத்தை எல்லாம் எடுத்துட்டேன். ஒரு ரெண்டு பழம்தான் சாப்பிடக்கூடிய மாதிரி அழுகல் இல்லாமல் இருந்தது. இதால் இந்த ரெண்டையுமே உரித்து தோல் நீக்கிட்டு ஒரு டிவன் பாக்ஸுக்கு போட்டு கொடுத்துட்டேன். ஆஸ்பத்திரியில் இப்போ எல்லாம் பொழுத்தினே பாவிக்கக்கூடாதாம். ஆனால் டிவன் பாக்ஸுக்குள்ளே கொடுத்தா என்ன பயமண்டா, ஆஸ்பத்திரியில் என்னத்தை கொடுத்தாலுமே களவு போகுது. இந்த நேரத்தில் புட்டுமே ரெடி ஆயிட்டுது. புட்டையும் வந்து நல்லா ஆற விட்டாச்சு. அந்தண்டு செவ்வாய்க்கிழமை தான், ஆனால் வேறு வழி இல்லைன்னுட்டு அந்த பானைக்குள்ளேயே கொதிச்சு கொண்டிருந்த தண்ணியில் முட்டை போட்டுட்டேன். சரி ஆஸ்பத்திரியில் இருக்கிறான், செவ்வாயாக இருந்தாலும் பரவாயில்லை முட்டை சாப்பிட்டுட்டுமெண்டு. கூடுதலாகவே இந்த வாழை இலையில புட்டு போட்டு சாப்பிட்றது எனக்கு பிடிக்கும். சுட சுட போடேக்க வாழை இலைன்ற வாசமும் பெறும். இதால் அந்த பொக்ஸுக்கு வாழை இலையை வச்சு புட்டை போட்டு முட்டையையும் சேர்த்து மூடி வச்சாச்சு. இப்போ வந்து எங்களுக்கான புட்டு தான் அவிச்சு கொண்டிருக்கிறேன். இதெல்லாம் செஞ்சு முடிக்கவே ஒன்றரை ஆயிட்டுது.
அவனை ஆஸ்பத்திரியில் பார்த்துட்டு வரைக்க நிறைய குப்பை மேனியை ரோட்டில் பார்த்து நிறங்கி பிடுங்கிட்டேன். இப்போ வெயில் காலம், நிறைய வியர்வை வரும். கூடுதலாக இவருக்கு வியர்வை ஒத்துக்கொள்ளாது. வியர்த்தாலே கொஞ்சமாக அரிக்குது சொரியுதுன்னு சொல்லி கொண்டிருப்பார். கடையில் வந்து வெக்கேக்க நிற்கிறது, அதால் குப்பை மேனி பயன்பெறுமென்று பிடிங்கி வந்தது. வீட்டை உணர்ந்து இந்த குப்பை மேனி, துளசி, வேப்பமிலை, கொஞ்சமாக பச்சை கற்பூரம், மஞ்சள் எல்லாம் சேர்த்து நல்ல நேரம் நல்லா சூடுபடுத்திட்டு சொரியிற நேரம் இதை வந்து பூசினா உடம்பு கொஞ்சம் குணமாக இருக்கும். இதுக்காக எந்த விதமான மருந்தும் எடுக்க தேவையில்லை. பின்னேரம் ஆனா பிறகு காய விட்ட உடுப்பெல்லாம் எடுத்துக்கொண்டிருந்தேன். ஏனென்றால் வெயில் பெருசாக இல்லை, வெயில் வார மாதிரி இருந்தாலும் மழை குணமாக தான் இருந்தது. வீட்டுக்கு பின்னால் ஒரே மாடு கத்துற சத்தம் கேட்டுக்கொண்டிருந்தது. ஒரு மாதிரி மனசுக்குள்ளே சந்தோஷமாகவும் சோகமாகவும் மூஞ்சியை தூக்கி வச்சுட்டு எட்டி பார்த்தா உண்மையாகவே மாடு நிற்கிது. இனிமேல் சாணி வாங்கலாமென்று அவ்வளவு சந்தோஷம். வீட்டுக்கு முன்னால் ஒரு போஸ்ட் மரத்தில் லைட் இருக்குது. நாலு வீட்டுக்கு இந்த லைட் சொந்தம். ஏர் லைட்டை போகிறது நிப்பாட்டுறேன்னு பெரிய போட்டி. நான் சொன்ன மாதிரி அவேட்டி அடுத்த நாள் விடிய சாணியை வாங்கிட்டேன். இந்த அடுப்பு வந்து நல்லா தான் இருந்தது. ஆனால் சாணி வாங்கின பிறகு அடுப்பை பார்த்தா ஏதோ வடிவில்லாத மாதிரி இருந்தது. முந்தின காலத்தில் நிறைய பேட்டரி எல்லாம் இருக்கும். பேட்டரியை உடைச்சு பேட்டரி கறியை சாணியோட தடவி நல்லா கருப்பாக பூசிவினம். பார்க்குறதுக்கே நல்லா வடிவாக இருக்கும். இப்போ பேட்டரியே தட்டுப்பாடு, பேட்டரி பெருசாக ஒருத்தருமே வாங்குறேல. போன வருஷம் அப்பான துவசத்துக்காக பறித்த விறகு இது. இந்த வருஷம் ஏப்ரல் ஆகியுமே விறகு இன்னும் முடியலை. இன்னும் ஒரு ரெண்டு கிழமைக்கு சமைச்சா முடிஞ்சிருமென்று நினைக்கிறேன். மழை வார மாதிரி இருந்தபடியாக கொஞ்சத்தை என்னால் முடிஞ்சளவு தீ கொண்டு வீட்டுக்கு வச்சுட்டேன். இனி என்ன வழமை போல் இடியப்பம், அதுக்கு ஒரு சொதி, அதுக்கு ஒரு சம்பல், இதுதானே சாப்பாடு. நேற்று ஒரு ஆக்கள் வீட்டை போயிருந்தேன். போகேக்க ஏதோ விழுந்து விழுந்து படித்தாய், கொழும்புக்கு பட்டமளிப்புக்கெல்லாம் போனாய், வீட்டில் என்ன சமையல் சாப்பாடுன்னு வீட்டிலேயே இருக்கிறாய் என்று கேட்டுச்சுனா எனக்கு அவ்வளவு கோபம் வந்தது. வீட்டில் இருந்து சமையல் சாப்பாடு செஞ்சால் ஏதோ வேலைக்கு போகிற ஆக்களை விட கீழ்த்தரமான ஆக்கள் தான் ஒரு சில பேர் நெச்சு கொண்டிருக்கணும். அதே நேரத்தில் வேலைக்கு போனால் வீட்டில் புள்ள குட்டி இருக்குது, பேர் வேலைக்கு போகிறாள், மினுக்கி கொண்டு வேலைக்கு போகிறாள்ன்னு சொல்லி சொல்லக்கூடிய சனம். இதே வீட்டில் வேலைக்கு போவாட்டி அதை என்ன படித்து போட்டு வீட்டில் இருந்து சமைச்சு கொட்டி கொண்டு இருக்கன்னு மாறி மாறி கதைப்பினம். ஆகண்ட பேச்சை கேட்டாலே இப்படித்தான். சொல்ல மறந்துட்டேன், எங்கட வீட்டை புதுசாக ஒரு ஆள் வந்துட்டுது. வாண்ட பேர் மௌலி. ரொட்பில்லர் குட்டி தான் வாங்கியிருந்தேன். பனை திருவிழா பார்த்தாங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஒரு குட்டியை பார்த்துட்டு ஆசைப்பட்டு நான் ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வரைக்கும் போய் பார்த்தா ஒரு குட்டி மட்டும் நல்லா ஆக்டிவாக இருந்தது. இதுதான் வேணுமென்று ஒட்டக்கால நின்று வாங்கினதுக்கு எனக்கு கிடைச்ச தண்டனை. வீட்டில் ஒரு வேலை வட்டி கூட செய்கிறதுக்கு வழியில் அப்படி ஒரு குழப்படி. இனிமேல் எங்கட பயணத்தில் மௌலின்ற பயணமும் தொடர்.